திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் மாநில ஆணையத் தலைவர் அருட்தந்தை அருண் தலைமையில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டமானது திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் உட்பட சிறுபான்மையினர் ஆணைய துணைத் தலைவர் அப்துல் குத்தூஸ் அவர்கள், துணை இயக்குநர் சர்மிளி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் பணிகள், ஆணையத்தின் செயல்பாடுகள், மாவட்டத்தில் வசிக்கும் சிறுபான்மையினர் மக்கள் தொகை, முஸ்லிம் மகளிர் உதவு சங்கம், உலாமாக்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரியம், உலமா பணியாளர்களுக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனம் வாங்க மானிய திட்டம், உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் திட்டம், திருவாரூர் மாவட்ட கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கம், தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரியம், கிறிஸ்துவ தேவாலயங்கள் பழுதுபார்த்தல் மற்றும் புனரமைத்தல் பணிகள், கிறிஸ்தவர் முஸ்லிம்களின் பயன்பாட்டிற்காக கல்லறை தோட்டம், கபர்ஸ்தான் அமைத்தல், கிறிஸ்தவர் முஸ்லிம்களின் கல்லறை தோட்டம், கபர்ஸ்தான்களுக்கு சுற்றுச்சுவர் அமைத்தல் மற்றும் பாதை புனரமைத்தல், சிறுபான்மையின மாணவ மாணவிகளுக்கான கிராமப்புற பெண்கள் கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம், தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக திட்டம், சிறுபான்மையினருக்கு மின் மோட்டாருடன் கூடிய விலையில்லா தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் உள்ளிட்ட பொருள்கள் குறித்து கலந்துரையாடல் நடைபெற்றது. கூட்டத்தை தொடர்ந்து நூற்றி எழுபத்தி ஏழு சிறுபான்மையினர் வகுப்பை சார்ந்த பயனாளிகளுக்கு ரூபாய் தொண்ணூற்றி ஏழு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று பதினேழு மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். பின்னர் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் மாநில ஆணைய தலைவர் அருட்தந்தை சோ ஜோ அருண் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்தார்.
அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையோடு கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அருள் நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதர்.
பன்னிரெண்டு பதக்கங்கள். பதிமூணு, பன்னிரெண்டு பதிமூணு ரஷீதா பேகம், பதினாலு தில்சாத் பேகம், பதினைந்து மைமூன் பிபி, பதினாறு ரெஜினா, பதினைந்து.
இருபத்தி ஆறுக்கு இடமில்லை. இருபத்தி ஏழு தயாராக.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கலைஞருடைய நம்முடைய மதிப்புக்குரிய கலைஞருடைய மாவட்டம் என்பதால் இந்த திருவாரூர் வந்திருக்கிற போது ஒரு அற்புதமான செய்தியை, இது வந்து சிறுபான்மை மக்களுக்கு மிகவும் பலன் தருகிறது. ஏன்னா சிறுபான்மை மக்கள் தான் பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் நிறைய பிரச்சனைகள், அதாவது அப்பாயின்மெண்ட் அப்ரூவல் வராமல் இருந்ததை நாங்கள் உணர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறோம். அதனுடைய விளைவாக இப்பொழுது உச்ச நீதிமன்றம் ஒரு அற்புதமான வரலாற்று தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்ட திருத்த இரண்டாவது மசோதா உட்பட பத்து மசோதாக்களுக்கு உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் அளித்திருப்பதால் ஆளுநருக்கு பதிலாக மாநில முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இனி பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுவார் என்கிற மிகப்பெரிய அற்புதமான அதை மாநில சிறுபான்மையினர் ஆணையம் இதை வரவேற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் பாராட்டி இப்படிப்பட்ட அற்புதமான வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை பெறுவதற்கு கடினமாக உழைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையத்தின் சார்பாக ஒவ்வொரு உறுப்பினர் சார்பாக நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே.